கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் முதலாம் அதிகாரத்தில் இருபத்தி ஓராவது வசனம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். மத்தேயு நற்செய்தியாளர் அவர்கள் முதலாம் அதிகாரத்திலே இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை விவரிக்கிறார். யோசேப்பு மரியாள், அதாவது பதினெட்டாவது வசனத்திலே பத்தொன்பதாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்துவின் ஜனனத்தின் விவரமாவது அப்படி என்று துவங்கி இந்த இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பிலே யோசேப்பு மரியாள் இவர்களுடைய தியாகத்தை விவரித்து அவர் யார், மரியாள் வயிற்றிலே பிறக்க போகின்ற இயேசுவானவர் யார், அதுக்கு பொருள் என்ன, இந்த உலகத்தினுடைய பாவங்களை நீக்கக்கூடிய சக்தி, அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்க போகிற அந்த குழந்தை, அதற்கு இயேசு என்று பெயர். அந்த இயேசு என்பதற்கு உலகத்தின் பாவங்களை எல்லாத்தையும் ரட்சிக்கிறவர், போக்குகிறவர் என்று அர்த்தமுள்ள வார்த்தைகளை மத்தேயு அவர்கள் இங்கு பதிவு செய்கிறார். அப்ப என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்த நோக்கம் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். அதுதான் அந்த அடிப்படையில தான் இந்த வசனம் அமைகிறது. அப்போ ஒழுங்கு அற்ற, ஒழுங்கு இல்லாத மக்களை ஒழுங்குபடுத்துவது, அவர்களை நல்வழிப்படுத்துவது, கரடுமுரடா இருக்கிற மனிதர்களை மாற்றுவது, வாழ்க்கையை என்ன என்பதை தெரியாமல் அறியாமல் அர்த்தமற்ற வழியிலே செல்லுகிற மக்களுக்கு மறுவாழ்வு கொடுப்பது, அப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்காக தான் இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த உலகத்திலே மனுவாக தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலான இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். அது மரியாள் வயிற்றிலே பிறக்கிறார், இந்த உலகத்தை ரட்சிக்க பிறக்கிறார் என்ற செய்தி வெளிவருகிறது. என் அன்பு கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் எல்லாம் ஒரு காலத்திலே பாவத்தில் இருந்தோம், உளையான சேற்றுகளில் இருந்தோம். இயேசு கிறிஸ்து பிறக்கவில்லை என்றால் மண்ணுக்கு மண்ணாய் போயிருப்போம், மடிந்து போயிருப்போம், நாசமாய் காணாமல் போயிருப்போம். ஆனால் இயேசு கிறிஸ்து பிறந்தனாலதான் நம்ம எல்லாம் ரட்சித்து ஒரு முழு மனிதனாக மாற்றி வாழ்க்கையின் அந்த அர்த்தமுள்ள வாழ்க்கையை நமக்கு கர்த்தர் கட்டளையிடுகிறார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.